Year handsome intellectual mister Appusamy இருக்கார்.
இங்க தாடியும் இல்ல மீசையும் இல்ல, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
இல்ல, இளவரசி இட்லி பர்சனலா இந்த லெட்டர் அவர்கிட்ட கொடுத்துட்டு வர சொன்னாங்க. எனக்கு தான் 3 நாளா உடம்பு முடியல மேடம், வர முடியல, அர்ஜென்ட் சொன்னாங்க, வெரி பர்சனல் சொன்னாங்க.
ம். ஓஹோ. ம்.
சார கூப்பிடுறீங்களா?
எங்கிட்டயே கொடுங்க.
இல்ல, இளவரசி துரைக்கிட்ட பர்சனலா கொடுக்க சொன்னாங்க.
நீங்க சொல்ற தூரம் உள்ளதா இருக்கார், நான் கொண்டு போய் கொடுத்துருவேன். நீங்க போய் உங்க உடம்ப பாத்துக்கோங்க. ம்.
Okay, have a nice day பாட்டிமா.
ஓகே பேராண்டி, கோ. Strictly personal. Register மேரேஜா? Register marriage. உன்னை இன்னும் 10 நாள் இந்த ஊரை விட்டு துரத்துறேன்டி. You nasty நிக்ரஸ். அவர் இங்க இருந்தா தானே உன்னால கல்யாணம் பண்ணிக்க முடியும். அவர் இருக்கிற இடத்த நீ தலைகீழா நின்னாலும் கண்டுபிடிக்க முடியாது.
வந்துட்டாருடிமா மாப்பிள. மாப்பிள அழைப்புக்கு முன்னாடி நீ மாலையை போட்டுரு.
No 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 no, குட்டிசா பொட்டாசாவுக்கு அப்புறம் தான் எங்க கல்யாணம்.
ஏய், அந்த அண்டாவில் தண்ணி வச்சு வேக வைக்கிறது தானே, அதெல்லாம் என்னால முடியாது.
குட்டீசா பட்டாசாவா?
இல்ல இல்ல லுபோண்டோ, இத நீங்க போட்டுக்கணும். இது என்னோட சின்ன கிஃப்ட், போட்டுப்பீங்களா?
ஐயய்ய, இந்த கந்த சட்டியை நான் எதுக்காக போட்டுக்கணும்?
லுபோண்டோ, இத போட்டுட்டு அரை நாளாவது குட்டிசா பொட்டாசாவா இருந்தாதான் எங்க பாட்டியோட ஆவி நம்மள ஆசீர்வாதம் பண்ணும். லுபோண்டா, ஒரு 100 குடிசைகள் போயிட்டு வந்தால் போதும்.
100 குடிசியா?
ரச்சகுண்டு கூடவே வருவான். ரச்சகுண்டு கிட்ட நான் எல்லாமே சொல்லிட்டேன். 9 இடத்துல லட்சிக்கு பொறி கேளுங்க போதும், அதுக்கு மேல வேண்டாம். ரச்சகுண்டு, சீக்கிரம் அந்த ட்ரெஸ்ஸ போடு.
தாத்தா சீக்கிரம் கிளம்புங்க தாத்தா, வெயிலுக்கு முன்னால போயிட்டு வந்துடலாம். தாத்தா வரலுக்குள்ள தலையை விட்டுட்டீங்கோ.